இது ஐந்தருவியா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கே. 5 இடத்துல தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கே.
ஆமா பங்கஜம், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேயே குளிருது பத்தியா? ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம போய் குளிச்சோம்னா நல்லா ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாட்டி, எல்லாரும் போயிட்டாளுக. நம்ம 2 பேரும் மட்டும்தான் இங்கே நிற்கும். நம்மளும் அங்கே போய் நல்லா ஜாலியாக குளிப்போம்.
பட்டு, இங்க பாரு, பொம்பளைங்கெல்லாம் அந்த பக்கம் குளிக்கணும், ஆம்பளைங்கெல்லாம் இந்த பக்கம் குளிக்கணும், சரியா?
ஆ சரிங்க.
எம்மா தண்ணி வேகமாக உழுதே.
சரி, எல்லா பொம்பளைங்களும் அந்த பக்கம் போயிருக்காங்க, நீங்களும் போங்க, பார்த்து குளிங்க என்ன?
ஆ சரிங்க, நாங்க பார்த்து குளிக்கோம், நீங்களும் பார்த்து குளிங்க.
எனக்கு என்ன டீ, நான் ஆம்பளை சிங்கம், நான் இப்ப எப்படி குளிக்கேன் பாரு. போய் அங்க அந்த நிக்கிற பயலுகளை பூரா விரட்டி விட்டுட்டு நான் மட்டும் நல்லா தனியா குளிக்க போறேன்.
போலீஸ்காரங்க பக்கத்துல நிக்காங்க, யாரையும் விரட்டி அடி வாங்கிட்டு வந்துடாதீரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன், நீ பத்திரமா போய் குளி.
ஆ சரி.
கையில காதுல கழுத்துல போட்டிருக்கிற நகையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, தண்ணி கொட்டுற ஸ்பீடுக்கு அடிச்சுட்டு போயிட போகுது.
ஆமா, அது ஒண்ணு இருக்குல்ல. சரி, நான் பத்திரமா பாத்துக்கிட்டதும் பொக்கவாய் தாத்தா.
ஊர்ல உள்ளவளுகளெல்லாம் தாத்தான்னு சொன்னா அடிச்சுக்கிட்டு இருக்கேன், இவ தாத்தான்னு சொல்லுதாளே, இவளை என்ன செய்ய?
சரி போங்க, நாங்க போய் குளிக்க போறோம்.
முருகேசா, பார்த்து பத்திரமா குளின்னு. தண்ணி உழுற ஸ்பீடுக்கு மொட்டை மண்டை பீஸ் பீஸாக நொறுங்கிற போகுது.
பங்கஜம், ஏண்டி உங்க வீட்டுக்கார பையன் காட்டுது?
பயம் காட்டல பட்டு சொன்னேன்.
சரி, அவர் கிடக்கட்டும், வா நம்ம போய் குளிப்போம்.
அட கடவுளே, இப்படி பயங்காட்டி விட்டுட்டு போயிட்டாளுகளே, இனிமே நான் எங்க போய் குளிக்க? மொட்டை மண்டை உண்மையாவே தெரிச்சிட்டுன்னா என்ன செய்ய? குளிக்க மனசு வராதே.
எம்மாடி, மெயின் அருவியில தண்ணி வேகமா இல்ல உழுது?
அந்த அளவுக்கு வேகம் ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கேன். குளிக்க விட்டுருக்காங்கல்ல.
இருந்தாலும் பயமா இருக்கே அத்தை பாட்டி, தண்ணி இங்க வரைக்கும் தெரிக்கே.
அதான்க்கா ஜாலியாக இருக்கும், நம்ம போய் குளிச்சுட்டு வருவோம்.
ஏம்மா, தண்ணி உழுற ஸ்பீடுக்கு மண்டை உடஞ்சிரும் போல.
அதெல்லாம் ஒன்றும் உடையாது, சூப்பராக இருக்கும். வாங்க போய் குளிப்போம். லட்சுமி அக்கா, நீங்கள் என்ன நைட்டியை மாட்டிட்டு வந்துட்டீங்க?
ஆமாட்டி, அருவியில குளிக்கும் போது சேலையை கட்டிட்டு குளிச்சோம்னா ஒரு மாதிரி இருக்கும், நைட் என்ன பிரச்சனை இல்லை.
நெட்டச்சி, நீ என்ன யோசிக்க?
நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட பிறவு சொல்லுது என்ன? இப்போ எதுவும் கேட்காத.
ஆ சரி. என்ன டீ அவட்ட பிறவு சொல்ல போறேங்க?
ஒன்றும் இல்லை மாலாக்கா, சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா, அருவி கிட்ட போகவே பயமா இருக்கே.
ஏக்கா, இதில் பயப்பட என்ன இருக்கு? இந்த அருவியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க பாருங்க. லேடிஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியான்னு. லேடிஸ் எல்லாம் அந்த சைடு குளிக்கணும். வாங்க நம்ம போவோம்.
தண்ணி தெறிக்கிறது நல்லா குளிர ஆரம்பிச்சிட்டு இங்கேயே குளிருதே, கிட்ட போக போக ரொம்ப குளிரும் போல.
நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கோம், மற்ற ஆட்களெல்லாம் எங்க? ஏக்கா, ஹோட்டல்ல இருந்து நம்ம கிளம்புனோம்ல, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு அருவிக்கு போயிட்டாங்க.
இளிச்சக்காவும் நந்தினியும் பயந்துக்கிட்டு புளியருவிக்கு போயிட்டாங்க.
எட்டி புளி அருவின்னா அந்த சின்னோண்டு இருக்குமே அதானே?
ஆமாக்கா, சின்ன பிள்ளைகள் குளிக்கிற மாதிரி அங்கே தண்ணி கொஞ்சமாக தான் கொட்டிக்கிட்டு இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம். நந்தினி குளிக்கிறதுக்கு பயப்படுதாலாம், அருவியை பார்த்தாலே பயமா இருக்குமாங்காலாம். அதனால தான் இளிச்சக்கா வான்னு அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நம்ம கூட இருந்தாலும் அந்த பிள்ளை ஒரு மாதிரி மூஞ்சி சுளிச்சுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தனியாக குளிக்கட்டும்னு அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க.
நம்ம கூட இருந்தா வெக்கப்படுதாளா?
ஆமாட்டி, அந்த பிள்ளை ஏற்கனவே கூச்சப்படும்ல, அதனால இளிச்சக்க பார்த்து பார்த்து தான் வச்சிருப்பாங்க. வெளியவே வரமாட்டா. இப்போ தான் கொஞ்ச நாள் நம்ம கூட டூருக்கெல்லாம் வாரா. இல்லைன்னா நான் வரல நான் வரலன்னு வீட்லயே தான் கிடப்பா.
எப்பா இப்பவுமே வாட வரைக்கே.
வாட வரைக்கும் வாட வரைக்கும்னு இன்னைக்கு போறீங்க, நிக்க போறீங்களா? டைம் தான் போகுது, சீக்கிரம் வாங்க. சரி அப்படியே போக மாட்டி, வழி எங்க இருக்கு?
ஏக்கா வழி அண்ணா தெரியுது பாருங்க.
ஆ ஆமா ஆமா, ஆட்கள்லாம் போறாங்கல்ல, நான் தான் கவனிக்காம விட்டுருக்கேன். வாங்க போவோம். பாலம் மாதிரில இருக்கு.
ஆமா, பாலத்து மேல நம்ம போகணும். பாலத்துக்கு அடியில நிறைய ஆட்கள் உட்காந்து துணி துவச்சிக்கிட்டு இருக்காங்களே, நம்மளும் அழுக்கு துணியை அள்ளிட்டு வந்திருக்கலாமோ?
எத்தனை அழுக்கு துணியை பையில கொண்டு வந்தோம்ல.
இல்ல டி, அழுக்கு துணியை கொண்டு வரலையே.
வேன்ல ஏறும்போது உங்க மகன்கிட்ட சொன்னீங்கல்ல அழுக்கு துணியை கொண்டு வந்திருக்கேன்னு.
அது அவன்கிட்ட சும்மா சொன்னேன், நான் அழுக்கு துணியை கொண்டு வரல, நல்ல துணியாவது அள்ளிட்டு வந்திருக்கேன். அவன் ஏசுவானேன்ட்டு அழுக்கு துணின்னு சொன்னேன்.
ஏன் தே, அழுக்கு துணியை கொண்டு வந்திருந்தா கூட இங்க உட்காந்து சோப் போட்டிருக்கலாமே. ஆமாட்டி, ஆட்கள்லாம் நல்லா காலை நீட்டி உட்காந்து சோப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. நானும் பேசாம காலையில கட்டிட்டு வந்து சேலையை கொண்டு வந்து துவைச்சிரட்டா?
ஏ அப்பா, எங்கே போனாலும் துணியை துவைச்சு காய போட்டுறணும். வாங்கம்மா, பேசாம போய் குளிக்கிற வழியை பாருங்க.
வயிறு ரொம்ப பசிக்கு, குளிச்சுட்டு போய் சாப்பிடணும்.
ஆமாட்டி, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு காப்பி மட்டும் தான் குடிச்சிட்டு வந்தோம், சாப்பிடணும். சீக்கிரம் வாங்க போய் குளிப்போம்.
எம்மாடி, தண்ணி எவ்வளவு வேகமா போகுது, எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு. மது, நீ ஏன் பயப்படுத? நான் தான் உன் கூட இருக்கம்ல. இருந்தாலும் பயமா இருக்கு செல்வி அக்கா. பயப்படாத, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நம்ம போய் குளிக்க போவோம். இங்க எப்படி குளிக்கணும்? இங்க இருந்து உள்ள குதிச்சிடணுமா? என்னது, ஆத்துக்குள்ள குளிக்க போறியா? அருவி அந்த இருக்கு பாரு, அருவியில குளிக்கணும். நீ முன்ன பின்ன அருவியில குளிச்சதே இல்லையா? இல்லையே, நான் குற்றாலத்தெல்லாம் பார்த்ததே இல்ல, இன்னைக்கு தான் பாக்கேன். ஏன், குற்றாலம் இங்க பக்கத்துல தானே இருக்கு, நல்லா வந்து குளிக்கலாம்ல. எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வரவே மாட்டாரு. என்ன மனுஷனம்மா, ஒரு குற்றாலத்துக்கு கூடவா கூட்டு வர மாட்டாரு? ஆமா, அவர் என்னை வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருப்பாரு. சரி விடு, நீ தான் என் கூட சேர்ந்துட்டல்ல, உனக்கு ஊர் ஊரா சுத்தி காட்டுதே. சரி, இப்ப எப்படி போய் குளிக்கணும்? அந்தா அங்க அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு பாத்தியா, அந்த பக்கம் போகணும். ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்குன்னு தனியா கம்பி போட்டு பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதுல லேடிஸ் குளிக்கிற சைடு போய் நம்ம குளிக்கணும். எல்லாரும் ஒன்னாவா குளிப்பாங்க? ஆமா, தண்ணி மேல இருந்து கொட்டுது இல்ல, கொஞ்சம் ஆளாளுக்கு தலையில தண்ணிய வாங்கிட்டு அப்படியே இங்கிட்டு நவுண்டு வர வேண்டியதா. அதான் குளிக்கிறது, வேற எப்படி குளிக்க?
ஐயோ எனக்கு பயமா இருக்கு செல்வி அக்கா, தண்ணி வேகமா கொட்டுது. நான் அப்படியே தண்ணியோட தண்ணியா அடிச்சிட்டு போயிட்டா என்ன செய்ய? ஏமா அப்படியெல்லாம் அடிச்சிட்டு போவாதம்மா, நீ தண்ணிக்குள்ள போக வேண்டாம், அங்க ஓரத்திலே நின்னு குளி. சரி நீங்க என் கூடவே இருங்க. சரி சரி கூடவே இருக்கேன், வா. ஆட்டோ நம்ம அங்க போலாம். இந்த பிள்ளை என்னத்துக்கு எல்லாத்துக்கும் பயந்து சாவுதுன்னு தெரியல. அந்த வழுக்க மண்டையை இந்த பிள்ளைய பயங்காட்டியே வச்சிருப்பான் போல. ஒரு நாளைக்கு அவன் மண்டையை உடைச்சத்தான் சரியா வரும். ஐயோ முதல்ல முதல்ல அங்க பாருங்க, முதல்ல போகுது. முதலையா? ஏம்மா முதல்ல எங்கம்மா போகுது? மரக்கட்டம்மா, மரக்கட்டை தண்ணியில அடைச்சிட்டு போகுது. அதை பார்த்து முதலங்கியே உன் பயத்துக்கு ஒரு அளவே இல்லையா? பேசாம கூட வா. பிள்ளைங்கெல்லாம் இல்லாம நம்ம மட்டும் வந்து நல்லா குளிக்கிறது ஜாலியா இருக்கே. ஆமாட்டி, என் நேரமும் பிள்ளைகள கையிலேயே புடிச்சுக்கிட்டு அலையணும்னு நினைக்காத. அவங்கள விட்டுட்டு நீ நிம்மதியா குளி, அவங்களும் அங்க நிம்மதியா இருப்பாங்க. எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே கிடையாது. எங்க போனாலும் நான் தனியாவே போவேன், தனியாவே இருந்துக்கிடுவேன். என் வாழ்க்கையே தனியா தான் போகுது. ஆனா நல்லா ஜாலியா இருக்கே. இங்க பாருங்கட்டி, ராதா நம்மளுக்கு முன்னாலே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டா.
ஹலோ மிஸ்டர் ராதாக்கா, சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டீங்களோ?
எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
என்ன டீ எங்க எல்லாரையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டே?
தண்ணியை பார்த்த உடனே ஆர்வம் தாங்க முடியல, எப்படா குளிப்போன்னு இருந்துச்சா? நீங்களே அங்கே நின்று கதை பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதான் நான் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஓடி வந்துட்டேன். உட்காருங்க எல்லாரும், இங்க உட்கார்ந்து குளிச்சா ஜாலியா இருக்கும். இங்கதான் கூட்டமே இல்லாம இருந்துச்சு, அதான் இங்க வந்து உட்காந்துட்டோம்.
ஆமாட்டி, நம்மளும் எங்களுக்குள்ள உட்காந்து கையை காலை நீட்டி நல்லா ஜாலியா குளிச்சா சூப்பரா இருக்கும்.
ஏ தண்ணி தலையில உழுது, ஜாலியா இருக்கு.
ஏம்மா மண்டை மேல கூசுதே.
கூசுதா? எனக்கெல்லாம் தலை வலிக்குப்பா.
வலிச்சா வலிக்கட்டும்டி, இது பூரா மூலிகை தண்ணி. நல்ல தலை மேல உளுந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், இருக்கிற பைத்தியம் பிசாசெல்லாம் ஓடி போயிரும்.
ஆ பிசாசு ஓடி போயிருமா? நான் என்ன பைத்தியம் முடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
அப்படி சொல்லலட்டி, மலை மேல இருந்து வருது பாத்தியா, எல்லா மூலிகை மேலையும் பட்டு தண்ணி வரும். அதனால இந்த தண்ணியில குளிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்ச்சல் சளி அந்த மாதிரி எதுவும் வராது. நல்ல ஜாலியா இருக்கும், குளிச்சா உடம்புக்கும் நல்லது.
இந்த தண்ணியில குளிச்சா சுகப்பிரசவமா குழந்தை பிறக்குமா? அதான் ஏன் கேள்வி.
தண்ணியில குளிக்கிறதுக்கும் குழந்தை பெக்கிறதுக்கும் என்ன இருக்கு?
உடம்பெல்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு சொல்லுதேன்.
லட்சுமி அக்கா, இந்த தண்ணியில குளிச்சா பிடிச்சிருக்க பைத்தியம் எல்லாம் சரியாயிரும்னு சொன்னீங்கல்ல, அப்பனா செல்வியை கொண்டு வந்து முக்குவோமா?
ஆரம்பிச்சிட்டாளா இந்த ஒத்த ரோசா? என்னைய பத்தி பேச்சு எடுக்காம இவளால இருக்கவே முடியாது.
மாலாக்கா, நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அந்த சூனியக்காரியை பத்தி பேசுதீங்க?
என்னைய பார்த்தா உங்களுக்கெல்லாம் சூனியக்காரி மாதிரியே தெரியுது. ஏட்டி என்ன அவளுக்கு பேரு சூனியக்காரின்னு வச்சிருக்கீங்களாக்கும்? ஆமா, பிள்ளி சூனியம் வச்சுக்கிட்டு அலையுதல்ல, அப்புறம் சூனியக்காரின்னு சொல்லணும், வேற என்ன சொல்ல?
அவ உங்களெல்லாம் பத்தி நினைக்காலோ இல்லையோ, 24 மணி நேரமும் நீங்க அவளை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க கேட்டி. பேசாம வேலையை பாருங்க. ஆமாத்தே, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவ எப்படி போனா நம்மளுக்கு என்ன? நம்ம எதுக்கு அவளை பத்தி பேசி நம்ம மண்டையை போட்டு குழப்பிட்டு கிடக்கணும்? அவ எப்படினாலும் கிடக்கட்டும், குளிச்சாலும் சரி அழுக்கு பிடிச்சி போய் கிடந்தாலும் சரி, அவளை பத்தி பேசக்கூடாது.
அவ வீட்லயே குளிக்க மாட்டா, இங்க வந்தா குளிச்சிட போறா?
அடி பாவி, நான் வீட்லயே குளிக்க மாட்டேனோ? இவ வந்து பார்த்தாலாக்கும் பார்த்த மாதிரி பேசுதா.
அவங்க குளிச்சா என்ன, குளிக்கலன்னா என்ன? இப்போ எதுக்கு அவங்கள பற்றி பேசிக்கிட்டு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் குளிங்க. இப்போ தான் மொதல் அருவிக்கு வந்திருக்கோம். இன்னும் நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. மிளகா பஜ்ஜிலாம் திங்க வேண்டியிருக்கு.
கோடி அருவி கொட்டுதே அடி என் மேல, கோடி மலர்கள் கொட்டுதே அடி என் மேல.
ஏக்கா, அந்த அருவியில் குளிக்கிற மாதிரி வேற ஏதாவது பாட்டு இருக்கா?
இருக்குட்டி. இந்த மின்சார கனவு படத்துல கஜோல் குளிக்கும் போது அரவிந்தசாமி என்ன பாடுவாரே, அந்த பாட்டு இருக்குல்ல?
ஆமா ஆமா, அந்த பாட்டு எனக்கு நல்லா தெரியுமே.
தெரியுமா? எங்க பாடுங்க பாப்போம்.
தங்கத்தாமரை மகளே வா அருகே, தத்தி தாவது மனமே வா அழகே.
அவ்வளோதானா? என்ன நிறுத்திட்டீங்க?
அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாதே. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு பாட்டு தான்ப்பா.
அது என்ன பாட்டு? பாடு பாப்போம்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா.
ஆ பாடு பாடு.
என்னத்த பாட, இது மட்டும்தான் தெரியும்.
யாருக்கும் ஒரு பாட்டும் தெரியாதா?
மற்ற பாட்டுனா நல்லா பாடிடலாம் அத்தை பாட்டி. அருவியில் பாடுற பாட்டு தான் ஒன்றும் ஞாபகத்துக்கு வரமாட்டேக்கி.
என்னைய மட்டும் இங்க புலம்பு விட்டுட்டு இவளுகெல்லாம் நல்லா ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டுல குளிச்சுக்கிட்டு இருக்காளுக. அருவி பாட்டு தெரியலன்னா என்ன, நல்ல மழை பெய்யும் போது பாடுற பாட்டு, தண்ணிக்குள்ள ஆடும் போது பாடுற பாட்டு, அந்த மாதிரி பாட்டா பாடுங்க.
மேகம் கருக்குது,
டக்கு சிக்.
மின்னல் சிரிக்குது,
டக்கு சிக்.
சாரல் அடிக்குது,
டக்கு சிக்.
இதயம் பறக்குது, மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே, என் மேனியில் ஆடிய மிச்சத் துளிகள் நதியாய் போகிறதே.
நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும், வானவில் கொடியிலே என் நாடை காயட்டும்.
நதியே துளி போடு, என் மார்பில் உன் வீடு.
டக்கு சிக்கு டக்கு சிக்.
அடுத்த பாட்டு பாடுங்க டி.
பாட்டா பாடுதீங்க பாட்டு. நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். ஏதாட்டும் ஒண்ணு பண்ணுதேன் பாருங்க.
குளிச்சு முடிச்சிட்டு போய் வயிறு நிறைய நல்லா சாப்பிடணும்.
சாப்பாட்டிலே இருக்காதீங்க டி. அங்க குற்றாலநாதர் கோயில் இருக்கு. முதல்ல குளிச்ச உடனே போய் கோயில்ல போய் சாமியை பார்த்துட்டு வரணும். நான்லாம் வரலப்பா, நான் நெட்டச்சி கட்சி தான், நான் சாப்பிட போறேன். யாரும் எப்படியோ போங்கட்டி, வர்ற ஆளுக்க வாங்க, நான் நல்லா சாமி கும்பிட போறேன்.
லட்சுமி அக்கா நானும் வாரேன். நானும் கோயிலுக்கு வாரேன். என் மருமவளும் வருவா. ஆண்டி நான் வரல, எனக்கு இப்பவுமே பசி காது அடக்கி. நான் கோயிலுக்குள்ள வந்தேன்னா நேரம் ஆகும். நீங்க வேணா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நான் ஏதாவது ஹோட்டல்ல போய் நல்லா ஃபுல் கட்டு கட்ட போறேன். திங்கதுலேயே இரு. சரி நான் போயிட்டு வாரேன். உனக்கு சேர்த்து நானே வேண்டிக்கிடுதேன். ஆ சரி ஆண்டி. போன வருஷம் குற்றாலத்துக்கு வந்தது யாருக்காவது ஞாபகம் இருக்கா? சில்பா என்ன செஞ்சான்னு?
அது எப்படி மறக்க முடியும், அதெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு. இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏம்மா உண்மையை சொல்லணும்ல, நீ எங்க கூட வருவேன்னு கார்ல மேல ஏறி குதிச்சு ஓடி வந்த. நாங்க உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னோம், நீ எப்பவும் கேட்காம ஏறி வந்துட்டல்ல.
வந்தது மட்டுமா, எங்களெல்லாம் கடத்த திட்டம் வேற போட்டேல்ல அந்த கொள்ளக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு.
கொள்ளக்காரன் இல்ல டி, ஓத்த ரோசா, அவன் கிட்ட நீ திருட.
கொஞ்சம் விட்டுருந்தே எங்க எல்லாரையும் கடத்திட்டு போய் கிட்னி எல்லாம் திருடி இருப்பீங்கல்ல?
இல்லட்டி, நான் அந்த அளவுக்கு மோசமானவெல்லாம் கிடையாது. உங்களை போய் கடத்தி மட்டும்தான் வைக்க சொன்னேன். அவன் தான் கிட்னி திருடிக்கிறதுன்னு கேட்டான். சரி போனா போது எடுத்துக்கோன்னு விட்டுட்டேன்.
என்னது, போனா போதுன்னு விட்டுட்டியா?
அதான் எல்லாரும் சேர்ந்து என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்கல்ல, பிறகு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்த பிறகு திருந்தி இருக்க. ஆமாக்கா, அந்த கதையெல்லாம் இப்ப பேசாதீங்க, எனக்கு என் மனசு கஷ்டமா இருக்கு. சரிட்டி சரிட்டி, இனிமே அதெல்லாம் பேச மாட்டோம்ல, மன்னிச்சிரு.
செல்வி அக்காவும் எப்படியாவது திருந்திட்டா நல்லா இருக்கும்ல.
என் பேரை இழுக்காம இருக்கவே மாட்டாளுக போல. அவெல்லாம் திருந்த மாட்டாட்டி, அவ திருந்துவான்னு நீ கனவு கண்டுகிட்டு இருக்காத. கடவுளே, காளியாத்தா மாரியாத்தா, எப்படியாட்டு அந்த செல்வியை மட்டும் திருத்தி நல்ல புத்தியை கொடுத்துருங்க. இந்த மாலாக்கும் ராதாக்கும் மொட்டை அடிச்சு விடுதேன்.
கோயில் நல்ல பெருசா இருக்கே.
ஆமாட்டி, குற்றாலநாதர் கோயில், சிவன் கோயில்.
போன தடவை வரும்போது நம்ம ஏன் கோயிலுக்கு போல?
போன தடவை வரும்போது தான் பெரிய பிரச்சனையாயிட்டே.
ஆமாக்கா, இந்த தடவை அப்படிலாம் எதுவும் நடக்கக்கூடாது. நல்லா குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு போகணும். என்ன டீ செஞ்சீங்க போன தடவை?
அது ஒரு பெரிய கதை செல்லத்தையக்கா.
மலை மேலே போகணும்னு ஆசைப்பட்டு ஏறி போனோம். அதுக்கு பிறகு போய் வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். யானை விரட்டுனுச்சு. பிறகு எங்கேயோ போய் ராத்திரி பூரா காட்டுக்குள்ளே கிடந்து பிறகு மத்தியானில் வந்தோம்.
பசியில சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்காம கொய்யா பழத்தை தின்னு, பச்சை மீனை பிடிச்சி சுட்டு தின்னு, கடைசியில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தோம்.
என்னத்துக்கு மலை மேலே ஏறி போகணும்?
எல்லாம் திமிருதான் செல்லத்தையக்கா, என்ன செய்ய, ஏறி போய் தொலைஞ்சிட்டோம். கடைசியில வர்றதுக்குள்ள போதும் போதும் நைட்டு போலீஸ்காரங்கள வந்து கூட்டிட்டு வந்தாங்க.
அதுவும் போலீஸ்காரங்க சில்பாவை பார்த்து சந்தேகப்பட்டு பிடிச்சி கூட்டிட்டு வந்ததுனால தான் நம்மளை கண்டுபிடிச்சாங்க. இல்லைன்னா மலை மேலே காட்டுக்குள்ளே தான் கிடந்திருக்கணும்.
இருந்தாலும் மேல நம்ம எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்தோம். என்ன செய்ய, சரி அதை பத்தி பேச வேண்டாம், வாங்க நம்ம போய் சாமி கும்பிடுவோம்.
கோயிலுக்கிட்ட வந்தாலே மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கல.
ஆமா செல்லத்தையக்கா, அமைதியா இருக்கு பாருங்க.
அங்க அவ்வளோ அருவி சத்தத்துலயும் இங்கே கோயில் நல்லா அமைதியா இருக்கே.
ஏம்மா பூஜை நடக்கே, சரி வாங்க உள்ள போய் பார்த்துட்டு வருவோம்.
சாமி கும்பிட்டு வந்து முதல்ல சாப்பிடணும்ப்பா. வயிறு பசிக்கி, காதெல்லாம் கேட்க மடக்கி, தலையெல்லாம் சுத்திக்கிட்டு வருது. நல்ல அருவியில குளிச்சிருக்கல, அப்படித்தான் பசிக்கும். கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அப்படியே எனக்கு லாட்டரி சீட்டில் ஒரு 1 கோடி ரூபா உழுற மாதிரி செஞ்சிருங்க. அப்பந்தான் நல்லா இருக்கும். அப்பந்தான் நான் நல்ல எல்லா வெளிநாட்டுக்கும் டூர் போக முடியும். அதுக்கு பிறகு நல்ல மேக்கப் ஐட்டமாக வாங்கி போட முடியும். என் ரூமில் வேற நிறைய இடம் காலியாக இருக்குது. அங்கெல்லாம் நிறைய பீரோ வாங்கி வச்சு நிறைய துணியாக வாங்கி வாங்கி அடுக்கி வைக்கணும். பிறகு நிறைய நகையெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால எல்லாத்துக்கும் சேர்த்து நிறைய துட்டு தேவைப்படுது. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நல்ல வசதியாக இருக்கும்.
கடவுளே, எல்லாரையும் நல்லா வச்சுக்கோப்பா. பிள்ளைகளும் நல்லா படிக்கணும். எங்க வீட்டுக்காரர், எங்க அத்தை மாமா எல்லாரும் நல்லா சீரும் சிறப்புமா சந்தோஷமா வாழணும். நோய் நொடி இல்லாம வாழணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும். எங்க ஊர்க்காரிக எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க கூடவே இருந்து துணையா இருந்து காளியாத்தா மாரியாத்தா எல்லாரையும் காப்பாத்துங்க.
கடவுளே, நான் கேட்ட ஐட்டத்தெல்லாம் நீங்கள் லிஸ்ட் போட்டு வரிசையை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால உங்கள் கோயிலில் வந்து ஒரு தேங்காய் உடைச்சிருந்தேன்.
கடவுள் என்ன மளிகை கடையை வச்சிருக்காரு லிஸ்ட் போட்டு எல்லா பொருளையும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு?
கடவுளே, எல்லாருக்கும் நல்ல புத்திய கொடு, இல்லைன்னு எல்லாரையும் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
என்ன டீ குரங்கு மாதிரி தவி மேலே ஏறிக்கிட்டு இருக்கீங்க?
தாத்தா, நாங்கள் மலை மேலே ஏற போகிறோம்.
காட்டுக்கு போக போகிறோம் முருகேசா. காட்டில் போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வர போகிறோம்.
மங்கம்மா சொன்ன கேளு, மேலே போவாத.
முருகேசா, ஒன்றும் ஆகாது, சும்மா இந்த மேலே வரைக்கும் ஏறி பார்த்துட்டு வந்துருந்தோம்.
அவளுக தான் சின்ன பிள்ளையில ஏறி போறாளுக, நீ எதுக்கு போற? இறங்கி வா. வயசான காலத்துல இதெல்லாம் உனக்கு தேவையா? அவளுக தான் சின்ன பிள்ளையில ஏறி போறாளுக, நீ எதுக்கு போற? இறங்கி வா. வயசான காலத்துல இதெல்லாம் உனக்கு தேவையா?
சும்மா ஒரு ஆசை தான், போயிட்டு வரேன்.
ஏட்டி நெடுவாளி, நீ மாசமா இருக்க, மறந்து போயிட்டியா? வேகமா மேல ஏறிக்கிட்டு நிக்க, கீழே உளுந்து மண்டை உடைஞ்சிர போது. தயவு செஞ்சு இறங்கி வந்துருங்க.
பயப்படாத சில்பா, இந்த பக்கம் தண்ணி எல்லாம் இல்லை. மலை மாதிரி பெருசாலாம் போல, நல்லா படி மாதிரி தான் இருக்கு. ஏறி போக ஈஸியாக இருக்கு. இருந்தா பார்த்துட்டு வந்துருதோம்.
ஏ கடவுளே, சொன்ன கேட்க மாட்டேங்காளுகளே. இவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு பதில் சொல்ல முடியும்? ஏன் இப்படி பண்ணுதாளுக?
ஏட்டி இறங்கி வாங்க டீ, உயிரை வாங்காதீங்க.
என்ன எல்லாரும் வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? லட்சுமி அக்கா, மேல பாருங்க, மூணு பேர் என்ன செய்தாளுகன்னு பாருங்க. மேலையா? மேல எங்க பார்க்கணும்? அடியே நெட்டச்சி, கீழ இறங்கி வர போறியா இல்லையா? அத்தை பாட்டி, நீங்க என்ன வயசான ஆளு மேல ஏறிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் மலை மேலே ஏறி காட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வர போகிறோம்.
என்னது, மலை மேல ஏற போறீங்களா? வேண்டாத வேலை பாத்துக்கிட்டு இருக்காதீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கிடைக்கீங்களோ? கீழ இறங்கி வாங்க மூணு பேரும்.
லட்சுமி அக்கா, கவலைப்படாதீங்க. இந்த இடம் நல்லா தான் இருக்கு. ஏறுறதுக்கு வசதியாக இருக்கு. நாங்கள் ஏறி இருந்தா இங்கே நின்று பார்த்துட்டு வந்துருதோம்.
ஏட்டி, சொன்ன கேட்க போறியா இல்லையா? இப்ப கீழ இறங்கி வாரியா என்ன?
ஏக்கா, நீங்கள் போய் மிளகா பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டே இருங்கக்கா. நாங்கள் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோம். இந்தா கொஞ்ச நேரத்தில் வந்துருதோம்.
ஐயோ கடவுளே, இந்த பிள்ளை சொன்ன கேட்டு தொலைய மாட்டேக்கே. கீழே கீழே விழுந்தா என்ன செய்ய? மாசமா இருக்க இவங்க வீட்டுக்காருக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
அவங்க அப்படித்தான் என்னத்தையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அத்தை பாட்டி. நீங்கள் போங்க. வாழ்க்கையில் அப்படியே எப்போ பார்த்தாலும் இருந்தமா செத்தமான்னு இருக்கக்கூடாது. என்னத்தையாவது ஒன்று சாதிச்சுட்டு சாவணும். மேலே ஏறுங்க.
ஆமாம், நெட்டச்சி சொல்கிறது கரெக்டு தான். ஆண்டி, மேலே வாங்க.
ஐயோ கடவுளே, ஏன் இவளுக்கு இப்படி பண்ணுதாளுக? போட்டு கரைச்சல் பண்ணுதாளுகளே. ஏட்டி நெட்டச்சி, கீழே இறங்கி வந்து தொலையே.
நெட்டச்சி, ஓடி வந்துரு.
எம்மாடி, சொல்ல சொல்ல கேட்காம மேலே ஏறி போயிட்டாளுகளே, இப்போ என்ன செய்ய?
நம்ம என்ன செய்ய முடியும்? வரும்போது வரட்டும்.
அப்படியெல்லாம் விட முடியாது பொக்கவாய் தாத்தா. அந்த பிள்ளை மாசமா இருக்கு, 7 மாசம் ஆகுது. இந்த மங்கம்மாக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஏன்டா இப்படி பண்ணுதாலோ?
பட்டு, மங்கம்மாவை பத்தி தப்பா பேசாத.
பிறவு அறிவு இருந்தா விடுவாளா? அந்த பிள்ளைய இழுத்து பிடிச்சு கீழே விடாம இவளும் மேலே ஏறிக்கிட்டுல போறா.
அதுக்குன்னு மங்கம்மாவை பார்த்து அறிவில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவியோ?
சொல்லத்தான் செய்வேன், அறிவில்லாத மங்கம்மா.
ஏட்டி அவளை அப்படி திட்டாத டீ.
அவள் அக்கா இருந்தா மேலே ஏறி போய் நீங்களே கூட்டு வாங்க.
என்னது, நான் மலை மேலே ஏறி போகணுமா?
வேண்டாம் பாட்டி, புகவை தாத்தாவை போக சொல்லாதீங்க. பிறகு அவருக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்ன செய்ய? நான் வேணா மேல ஏறி போய் கூட்டிட்டு வரட்டா? வேண்டாம் டி, இரு, எல்லார்ட்டையும் கேட்டு என்ன செய்யணும் முடிவெடுப்போம். எல்லாரும் எங்க இருக்காங்க? எல்லாம் அந்த வடக்கடையில நின்னு பஜ்ஜி போண்டான்னு தின்னுக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க, போய் எல்லாரையும் கூட்டிட்டு வருவோம். ஆ சரி டி, வா போய் சொல்லி கூட்டு வருவோம்.